ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீ நிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சென்று இன்றைய தினம் ஐநூற்றி நாற்பத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் பாபஹாரினே நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி பாபத்தை போக்கடிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய அனுகிரகம் பாபத்தை துடைத்து எரிஞ்சிடுமா. அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளுடைய ஆற்றல் அது மாதிரி. ஏன்னா பாப வினையால் தான் பல பிறப்பானது வந்துட்டே இருக்குது. அந்த பாபங்கள் பல்வேறு விதமாக வந்துட்டே இருக்கும். நாம் முன்வினை பயன், அதால் த இந்த தற்காலத்தில் அனுபவிக்கக்கூடிய பயன், இப்படி அந்த வினைகள் வந்துட்டே இருக்கும். அப்போ அந்த வினைகளெல்லாம் போக்க அடிக்கக்கூடியவன் குமார பரமேஸ்வரன். வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் அப்படின்னு அனுபூதியில் சொல்லுவார். அப்போ முருகப்பெருமானுடைய வழிபாட்டால் எப்பேற்பட்ட பாப சாப தோஷங்கள் எல்லாத்தையும் போக்கடிக்க முடியும். அதெல்லாம் அனுபூதிமான்கள்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் செய்து காமிச்சிருக்கா, அடைந்திருக்கா அந்த பலனை. அந்த பலனை பாடல்களாக அனுபூதிகளாக நமக்கு சொல்லியிருக்கா. கந்தர் அலங்காரத்தில் சொல்லும்போது, மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே அப்படின்னுவார். பிரம்மலிபின்னு சொல்லுவாள். ஒவ்வொரு ஜீவனும் இந்த பூமிக்கு வரும்பொழுதே எப்படி ஒரு பாடசாலையில் குழந்தைங்க சேரும்பொழுது இந்தந்த பாடங்கள் பாடத்திட்டங்கள்லாம் வகுத்து வச்சிருப்பாளோ அது மாதிரி நம்ம ஜனனம் எடுக்கும் பொழுது இந்தந்த வினையை அனுபவிக்கணும், இந்த பூமியில் இந்த சரீரத்தில் இருந்து இந்த ஆத்மா இதெல்லாம் அனுபவிக்கணும்னு பிரம்மலிபின்னு பேர் எழுதிட்டா. ஆனால் அப்பேற்பட்ட அந்த பிரம்மலிபியே மாற்றக்கூடிய பெரும் ஆற்றல் எங்கே இருக்குன்னா சுவாமியினுடைய திருவடிக்கு இருக்கா. அப்போ எப்பேற்பட்ட பாபங்கள் மலை மாதிரி இருந்தாலும் அதை போக்க அடிக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அதெல்லாம் அவ்வளோ அழகாக அடியார்கள்லாம் பாடியிருக்கா. சத்தியமாவது சரவண பவவேன்னுவார் பாம்பன் சுவாமிகள். அப்போ அந்த சத்திய ஸ்வரூபமாக அந்த பாபத்தை போக்குவதற்கு அந்த இறைவனை நாடும் பொழுது நமக்கு எல்லா பாக்கியங்களும் தானாக கிடைக்கும். அதை தான் இந்த நாமாவளி பாபத்தை போக்கடிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் பாபஹாரினே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.